மாணவர்களே, நாம் இவ்வலகில் பல்சக்கரைட்டு என்பதனை பற்றி கற்க இருக்கின்றோம். இதற்கு முன்னைய அலகுகளில் ஒரு சக்கரைட்டு, இரு சக்கரைட்டு ஆகியவற்றை பற்றி கற்றுள்ளோம். தற்போது கார்போஹைட்ரேட்டின் ஒரு பிரிவான பல்சக்கரைட்டினை அறிந்து கொள்வோம். இவ்வலகை கற்பதன் மூலம் நீங்கள் கார்போஹைட்ரேட்டில் ஒரு பிரிவு பல்சக்கரைட்டு என்பதனையும், பல்சக்கரைட்டு எவ்வாறு உருவாகுகின்றது என்பதனையும், பல்சக்கரைட்டுக்கு உதாரணங்களையும், பல்சக்கரைட்டு காணப்படும் உணவுகளையும், உணவில் பல்சக்கரைட்டு உண்டென காட்டும் சோதனையை மேற்கொள்ளவும் அறிந்திருப்பீர்கள். பல்சக்கரைட்டு அதிக எண்ணிக்கையில் ஒரு சக்கரைட்டுகள் ஒடுங்கி இவை உருவாகின்றன. இவை நீரில் கரையாது, பளிங்குரு அற்றவை. உதாரணம் மாப்பொருள். இது தாவரங்களில் உணவு சேமிக்கப்படும் வடிவம் ஆகும். தானிய வகை, கிழங்கு வகை ஆகியவற்றில் காணப்படும். உருளைக்கிழங்கு, கோதுமை, பனங்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு போன்றவற்றில் அதிகளவில் மாப்பொருள் காணப்படுகின்றது. இரண்டாவது செலுலோசு. தாவர கலச்சுவரில் காணப்படும், மலச்சிக்கலை தடுக்கும், மனித சமிபாட்டு தொகுதியில் சமிபாடு அடைவதில்லை. எனினும் கரையான்கள் இதனை சமிபாடடையச் செய்யும் நுண்ணங்கியை தமது சமிபாட்டு தொகுதியில் கொண்டுள்ளதனால் அவை செல்லுலோஸை சமிபாடடையச் செய்து உணவாக பெறுகின்றன. கரையானின் உணவு கால்வாயில் உள்ள பாக்டீரியா காரணமாக சமிபாடு அடையும். மூன்றாவது கிளைகோசன். ஈரலிலும் தசையிலும் காணப்படும். ஈரலில் கார்போஹைட்ரேட்டு கிளைகோசனாக சேமிக்கப்படும். 4 இனுலின் சூரியகாந்தியில் காணப்படும். 5 பென்டோசன். காணப்படும் பதார்த்தங்கள் பிசின், வைக்கோல், தவிடு, கரும்பு. உணவில் மாப்பொருள் உண்டு என காட்டுவதற்கான சோதனை. தேவையானவை: சோதனை குழாய்கள் 2, சோதனை குழாய் தாங்கி, மாப்பொருள் உணவு அல்லது கோதுமை மா கரைசல், அயடின் கரைசல் செய்முறை. ஒரு சோதனை குழாயில் மாப்பொருள் உணவு கரைசலும் மற்றைய சோதனை குழாயில் நீரும் எடுக்கப்படும். இரண்டிற்கும் அயடின் கரைசலின் சில துளிகள் சேர்க்கப்படும். அவதானம்: மாப்பொருளுள்ள சோதனை குழாயில் கருநீல நிறம் தோன்றியது. முடிவு: மாப்பொருள் உணவுகள் அயடின் கரைசலுடன் கருநீல நிறத்தினை தரும். வெண்களி தட்டில் ஒவ்வொரு உணவுப் பொருட்களாக வைக்கப்பட்டு அவற்றின் மீது அயடின் கரைசல் சேர்க்கப்படுகிறது. நிறமாற்றத்தை கொண்டு அவ்வுணவில் மாப்பொருள் உண்டு ஆ அல்லது இல்லையா என முடிவு செய்யப்படுகின்றது. மாப்பொருள் உணவிற்கான பரிசோதனையை மேற்கொள்ளும் காணொளியினை நீங்கள் தற்சமயம் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அதற்கு சோதனை குழாய்கள் 2, மாப்பொருள் மற்றும் அயடின் கரைசல், கழுவு போத்தல், மை விட பயன்படுகின்ற குழாயின் நிரப்பி ஆகியன பயன்படுகின்றன. ஒரு சோதனை குழாயில் கண்ணாடி குழாயின் உதவியினால் மாப்பொருள் எடுக்கப்படுவதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். மற்ற சோதனை குழாயில் நீர் எடுக்கப்பட்டுள்ளது. இங்கு மாப்பொருள் நன்கு நீரில் கலக்கப்படுகின்றது. தற்சமயம் இரண்டு சோதனை குழாய்களுக்குள்ளும் அயடின் கரைசல் சேர்க்கப்படுகின்றது. இங்கு நீரானது கட்டுப்பாட்டு பரிசோதனைக்காக பயன்படுத்தப்படுகின்றது. அயடின் கரைசலின் நிறத்தை தற்போது தெளிவாக அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. துளி துளியாக நீரிற்கு தற்சமயம் அயடின் கரைசல் சேர்க்கப்படுவதை காண்கிறீர்கள். நிறமாற்றத்தை அவதானியுங்கள். நிறமாற்றம் ஏற்படுகின்றதா என்பதை. மாப்பொருளுக்கு அயடின் கரைசல் சேர்க்கப்படும் போது நிறமாற்றம் ஏற்படுவதை காணக்கூடியதாக உள்ளது. நீரினுள் அயடின் கரைசலின் நிறமே தோன்றுகின்றது. கருநீல நிறம் மாப்பொருளுக்கு தோன்றியிருப்பதை காண்கிறீர்கள். எனவே மாப்பொருளுக்கான சிறந்த ஒரு பரிசோதனையை நீங்கள் பார்த்தீர்கள். பொழிப்பு: அதிக எண்ணிக்கையான ஒரு சக்கரைட்டுக்கள் நீர் மூலக்கூறினை இழந்து ஒடுங்கி பல் சக்கரைட்டுக்கள் உருவாகின்றன. மாப்பொருள் பல் சக்கரைட்டிற்கான உதாரணமாகும். மாப்பொருள் நீரில் கரையாது. மாப்பொருள் உணவிற்கு அயடின் கரைசல் சேர்க்கும் போது கருநீல நிறமாக மாறும்.